Hi, இல்லை,
Hi, welcome all. எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
இன்னைக்கு எங்கே கிளம்பியிருக்கோம்னா,
மீண்டும் கும்பகோணம்.
ஆமாம், அன்னைக்கு என்கேஜ்மெண்ட் போனோம்ல, அந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க.
ஆமாம், மாப்பிள்ளைக்கு கல்யாணம்.
அங்கே தான் போகிறோம். இவங்களோட அக்கா பையனுக்கு. நான் கிளம்பியாச்சு. பையன் வெளியிலேருந்து கூப்பிட்டுட்டு இருக்கான்.
கூப்பிட்டுட்டு இருக்காப்ல. அவ எங்களுக்கு முன்னாடி கிளம்பி வெளியே போயாச்சு.
வெளில போயாச்சு. டைம் ஆயிடுச்சு. 3 மணிக்கு ட்ரெயின்.
3 மணிக்கு ட்ரெயின், மணி 2:30.
2:30 ஆயிட்டு.
இன்னும் வீட்டில் இருந்து கிளம்பல.
ஆமாம், சரி வாங்க.
சரி ஓகே, வாங்க போகிற வழியில அப்படியே பேசிட்டே போகலாம். ஒரு வழியாக அவசர அவசரமாக தென்காசி ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சு. ட்ரெயின் வர்றதுக்கு இன்னும் ஒரு 5 நிமிஷம் தான் இருக்குது. ஆமாம், மேடம் இறக்கி விட்டேன். எங்கே போனாங்கன்னு தெரில, உள்ளே நிற்காங்களான்னு பார்ப்போம். உட்காந்துருக்காங்க எல்லா பக்கம் தேடினா அங்கே வந்து உட்காந்துருக்கு. சார் தூங்கியாச்சு.
தூங்கிட்டான்.
ம்
போன டைம் வந்த அதே கடையில் போய் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு.
ஆமாம், ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போன டைம் மார்னிங் ட்ரெயின்லேயே போயிட்டோம். இந்த டைம் வேலை இருந்ததுனால மதியம் கிளம்புறோம்.
ஆமாம், இன்னைக்கு மதியம் 3:15 3:15.
இப்போ டைரக்ட் கும்பகோணம் இல்லை, திருச்சி போய் திருச்சியிலேருந்து ஜெயங்கொண்டம்.
ம்,
நம்ம கும்பகோணமும் போகல, இந்த டைம் ஜெயங்கொண்டம் போகிறோம். ஜெயங்கொண்டத்துலேருந்து கொஞ்சம் உள்ளே போகணும். ஏன்னா எல்லோரும் கும்பகோணத்தில் இல்லை, ஜெயங்கொண்டத்தில் இருக்காங்க.
தூங்கி எழுந்திரிச்சிட்டாரு சார். ட்ரெயின் இன்னும் வரல. இன்னும் ஒரு 10 நிமிஷம் இருக்கோ.
ஆமாம், 5 நிமிஷம்.
இன்னும் 5 நிமிஷம் இருக்குது ட்ரெயின் வர்றதுக்கு. இன்னைக்கு காலையில் தூங்கவே இல்லைன்னு சார் தூங்கினார். அதுக்குள்ளே எழுந்திரிச்சாச்சு. என்ன பார்த்துட்டு இருக்காருன்னா டிக்கெட்.
ம் டிக்கெட்டு டவுன்லோட் பண்ணு. இது பிஎன்ஆரில் போய் பார்த்தேன், டவுன்லோட் ஆப்ஷன் இல்லை. அதான் டவுன்லோட் பண்ணுறது பார்த்தேன், எங்கே இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது.
பைக்கில் வந்து முடியலைன்னா எப்படி ஆயிடுச்சு.
இதாச்சு ஒரு வழியா ட்ரெயின்.
ட்ரெயின் ஒரு வழியாக வந்துருச்சு. எவ்வளோ நேரம் ஆகுது? கால் மணி நேரம் வெயிட் பண்ணியிருக்கு.
நம்ம நல்ல வேளை அது டைமுக்கு வந்திருந்தா நம்ம மிஸ் பண்ணியிருப்போம்.
அப்படியா? சரி ஓகே, உள்ளே போவோம்.
கரெக்ட் தான். 3:15க்கு வர வேண்டியது 3:25க்கு வந்து 20க்கு வந்துடும்.
10 நிமிஷம்.
வா
தென்காசிக்கு பாய்.
நாள் தென்காசி
ம், கிளம்பிருச்சு.
பாய்.
உட்காந்தாச்சு. எங்களுக்கு அவர் தனி சீட்டில் தான் உட்கார வரோம்.
நாங்கள் அவங்க தனி சீட்டாக
இங்கே கூப்பிட்டா வரமாட்டேக்கார் சார்.
தனி சீட்டு தனி
பாய்.
செப்பரேட் சீட்
ஆமாம்,
இங்கே போவாங்க.
கிளம்பியாச்சு.
பாய். நாய் நேற்றுக்கு நாய் இதுவும் நல்லா தான் இருக்கு.
தென்காசி இந்த பாய் பாய் தென்காசி.
இதுவும் நல்லா தான் இருக்கு. இது ரெண்டுமே நம்மளுக்கு வரும். அதுன்னு மேலே யாராவது வருவாங்க, டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்.
ஆமாம், டிஸ்டர்பாக இருக்கும். இதுனா எங்களுக்கு.
இதுதான் பெஸ்ட்டு.
ஆமாம்.
ஆர்ஏசியில் இருந்தது,
ம்
ஆர்ஏசியில் இருந்தது, ஆர்ஏசி 50 55ல இருந்தது.
ம் ம்
4 நாள் 5 நாளைக்கு முன்னாடி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
போன டைம் வந்து நம்ம இல்லை, போன டைம் நம்ம பிளான் பண்ணல, என்கேஜ்மெண்ட் போகிறோமா போகலையான்னு பிளான் பண்ணல, அதனால ரிசர்வேஷனே பண்ணலை.
திருப்பதி போகும்போது. ஆமாம், பிளான் பண்ணல. ம்
இந்த டைம் வந்து போகிறோன்னு கன்ஃபார்ம் பண்ணியாச்சு.
ரிசர்வ் பண்ண
இந்த சீட்டு எங்களுக்கு பிடிச்ச சீட்டு தான். ஓரமாக அப்படியே ஒதுங்கிடலாம், ஹாயாக அதே மாதிரி உட்காந்துக்கலாம். ஜன்னல் ஓரம் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு.
அதுவா நேற்று
அவர் தான் வரமாட்டேக்காரு சாரு, அங்கே தான் உட்காருவாராம். சரி உட்காரட்டும். ம் வரமாட்டான், அங்கே தான் உட்காருவானா.
நாங்கள் போவா ஸோ என்ன அங்கே போகுது.
ம் அப்பா அங்கே உட்காரு. பாய். ம் டாட்டா.
டாடா. ஸ்பெஷல் வீட்டில்
வீட்டிலலாம் இல்லை, இன்னைக்கு கிளம்பவே டைம் ஆயிரும்ட்டு கடையில் தான் வாங்கினோம் சாப்பாடு. கடையில் தான் வாங்கிட்டு வந்தாங்க. வேலைக்கு போயிட்டு லீவ் இல்லை, மதியம் தான் வந்தாங்க. உடைக்க முடியுதா? சாம்பார், கீரை, இது என்னது பச்சடி, மோர்.
பச்சடி, மோர், ரசம், வத்த குழம்பு.
நீ பேசினா கரெக்டாக இருக்கும்.
ஈ
இது வந்து அப்பளம்.
அப்பளம், அப்பளம் பேரு.
அப்பளம் அப்பளம் உள்ள ஒண்ணுமே இல்லை, அப்பளமே சாதம்.
ஆமாம், சாதம். ம் தம்பி வீடியோக்கு எடுத்து காமிக்காரான் கீரையும் பச்சடியும். தூக்கி வெளியே போட்டிருப்பான் கொஞ்சம்னா. சைடில் வேறு எப்படி இருக்கு, அவன் வேற எதாவது தூக்கி எப்போ எறிவான்னு தெரில.
ம்
ம் ஓகே, சாப்பிட்டு முடித்து விட்டு பார்க்கலாம். பாய். சாப்பிட்டு வரோம். ஆமாம், சாதம் யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க.
சரி ஓகே.
ம்
ஒரு கண்ணாடியை வச்சுட்டு அவர் சைடில் ஸ்டைல் பண்ணிட்டு இருக்காரு சார்.
கண்ணாடி மேலே போகுது, கீழே வருது.
ஆமா, மேலே வை, தலையில வை, தலை மேல வை, தலை மேல. அவன் எப்படிலாம் ஸ்டைல் பண்ணான் பாருங்க கண்ணாடி வச்சு.
இங்கே வை.
தலையில வை, தலை மேல வை. அம்மா பாரு.
ஹாய். அந்த தலையில வச்சு. அவங்க ரெண்டு பேரும் என்ன கீழே விட்டுட்டு மேலே போயிருக்காங்க பாருங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்தாச்சு, நகர் வந்தாச்சு.
ஆமாம், நெக்ஸ்ட் எந்த ஊர் சொல்லி பார்ப்போம். மதுரை, திருப்பரங்குன்றம், மதுரை.
மதுரை. இவருக்கு தூக்கமே வரல, விளாண்டுக்கிட்டே இருக்கான் சேட்டை.
நம்மளுக்கு வருது.
ஆமாம், நம்மளை விட்டா தூங்கிடுவான், ஆனால் அவர் தூங்க மாட்டேக்காரு.
தூங்க மாட்டேங்கான். பக்கு பக்குன்னு இருக்கு. என்னத்தை தூக்கி ஜன்னல் வழியா வெளியே எறிவானு.
ஆமாம், பார்த்து கவனமாகவே இருக்கும். ஜன்னல் வழியாக போடட்டான்னு இருக்கான், என்னத்தடா போடுவான்ட்டு. அந்த தெரியுதா? அதான் திருப்பரங்குன்றம் மலை. சொல்லு சொல்லு உஸ் சொல்லு.
ஷூ சொல்லு. எனக்கு நரிக்கிறாங்க. ஷூ சொல்லு, ஷூ சொல்லு.
நான் சத்தம் போடாமல் இருக்கணுமா? ஷூ.
சொல்லு, ஷூ சொல்லு.
யார்ட்டிங்க அம்மா பேரு?
ஷூ சொல்லு. இயற்கை அழகை ரசிச்சுட்டு வராங்க. என்ன இயற்கை இருக்குன்னு ரசிக்கிறாங்கன்னு தெரியல.
இயற்கை அழகெல்லாம் ரசிக்கல, தூக்கமாக வருது.
தூக்கம் வருது, ஆனால் இது தூங்க மாட்டேங்குது.
இவன் தூங்க மாட்டேங்கானே.
தம்பி இங்கே பாருங்க. ஆமாம், தூங்க மாட்டேங்கான்.
அவன் தூங்கினாதான் நான் தூங்க முடியும். ஆனால் அவன் தூங்க விட மாட்டேக்கான். எனக்கு நல்லா தூக்கம் வருது, அவன் தூங்க மாட்டேக்கானே.
இது ரெண்டும் சேர்ந்து என்ன பாடாப்படுத்துது. என்ன பண்ண, மதுரை வந்தாச்சு. சிக்னலுக்காக வெயிட்டிங். இப்போ உள்ளே போயிடுவோம். மதுரை உள்ளே ரீச் ஆயிரும்.
கொட்டாவியா வந்துட்டு
நல்லா கொட்டாய விட்டுட்ருக்கான். மூஞ்ச பாருங்க, நல்லா அரை போதையில் உட்காந்துருக்கு.
கண்ணுலேயே நல்லா தெரியுது.
நல்லா கண்ணு சொக்கி போயிருக்கு.
ஜன்னலோட சீட்டுவே காற்று வருதுல, அது அப்படியே தூக்கமாக வருது. நான் தூங்க விட மாட்டேக்கான். சரி, மதுரை வந்துட்டு ட்ரெயின் கிளம்பிருச்சு. எவ்வளோ நேரம்? ஒரு 5 நிமிஷம் நின்னாங்களா?
அவ்வளோதான், 5 நிமிஷம் கூட இல்லை.
ஒரு 5 நிமிஷம் வெயிட்டிங் பண்ணாங்க. அவ்வளோ.
மதுரைக்கு வெளியே ஒரு 10 நிமிஷம் சிக்னல்.
ஆமாம், சிக்னலுக்காக கொஞ்சம் கிளம்பியாச்சு மதுரை.
வரேன் வரேன். எதுண்ணே இந்த ஒரு
ஒரு 2 ஸ்நாக்ஸு வாங்கிட்டு வந்தாங்க.
ஆமாம் ஆமாம், கவு தட்டு இருக்கு. ஆ அது யார்கிட்ட இருந்துமே எடுக்கல.
தட்டையும்
அனிதால அதே மாதிரி இருந்தது.
டால். எதுக்கு வந்தே பாரத் ட்ரெயின்? நம்மளும் ஒரு நாள் இதில் போவோனே. எந்த ஊரு? திருநெல்வேலி. நம்ம ஊருக்கு தான் போகுது. சாப்பிட வேண்டிய நேரத்தில் டீ குடிச்சிட்டு இருக்கான். வேற சாப்பாடு எப்போ சாப்பிட? நானும் இப்போ தான் டீ வாங்கி குடித்தோம்.
டீயும் குடிக்க மாட்டேங்குது. ட்ரெயினில் ஏறினதுலேருந்து தூங்குடா தூங்குடான்னு சொன்னால் இறங்குற நேரத்தில் நல்லா தூக்கம் நடக்குது. எங்களையும் தூங்க வச்சிருவான். அப்படியே தூங்கியிருந்தோம்னா நாங்களும் தூங்கியிருப்போம். இங்கே ஒன்று அரை போதையில் உட்காந்துருக்கு தூக்கத்தில். அவ்வளோதான், இறங்க வேண்டியதான். ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருக்குது. இப்போ தான் தூங்க ஆரம்பிச்சிருந்தோம். என்ன பண்ண, சரி தூக்கிட்டு போகணும். ரீச்டு திருச்சி.
ஒரு வழியாக திருச்சி வந்தாச்சு.
ஆமாம்,
மணி இப்போ எத்தனை?
9 9:15,
9 மணி. 3:15க்கு 3:20 ட்ரெயின் ஏறணும். கரெக்டாக இப்போ மணி 9:15. நாங்கள் ஆமாம் இன்னும் மேலே
அரை மணி நேரம் தூங்கினா அரை மணி நேரத்தில் எழுந்திரிச்சாச்சு.
கரெக்டாக இப்போ தான் தூங்குனோம். அதுக்குள்ளே இறங்கியாச்சு.
நம்ம இங்கேருந்து இப்போ ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் போகணும். சத்திரம் பஸ் ஸ்டாண்டில் இருந்து தான் ஜெயங்கொண்டம் பஸ்ஸை பிடிக்கணும். அது 10 மணி மேலாம் டைமிங் பஸ் தான், அதனால சீக்கிரம் வா.
அதான் நாங்கள் வந்த ட்ரெயின் இன்னைக்கு. நாங்கள் மேலே ஏறிக்கிட்டு இருக்கோம்.
திருச்சிராப்பள்ளி சந்திப்பு
ஸ்டேஷன். இங்கேயும் ஒரு ஆனந்த பவன் இருக்குது. எல்லா பக்கம் ஆனந்த பவன் இருக்கோ.
A to B
Ananda Bhavan A to B. பஸ்ஸை பிடிக்க போய்கிட்டு இருக்கோம். லாஸ்ட்டு பஸ்ஸு 10:30க்கு. அதுக்குள்ளன்னா
last bus டைமிங் பஸ்.
டைமிங்கா?
ஆமாம், 1 ஹவர், அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா.
1 ஹவர் வெயிட் பண்ணணுமோ? 1 ஹவர் வெயிட் பண்ணணுமோ? சரி பார்ப்போம் பஸ் நிற்கான்ட்டு.
மணி தெளிப்பா வரேன்.
ஆ. அங்கேயா?
ஆ.
மெயின் ஸ்டேஷனுக்கு, மெயின் திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன். எங்கள் ஒரே மாதிரி இங்கே ஒரு சத்திரம் இருக்குது. திருச்சியிலேருந்து சத்திரம் வந்து இறங்கியாச்சு. இப்போ சாப்பிட்றதுக்காக ஹோட்டலுக்கு வந்து டைம் ஆயிடுச்சு. அங்கே போய் சாப்பாடு வாங்கிட்டு இருக்காங்க. தம்பி இங்கே உட்காந்துருக்கான் பாருங்க. சாப்பாடுக்காக வெயிட்டிங்.
சாப்பாடுக்காக இலைய போட்டு உட்காந்துருக்கு.
இலை வந்துருச்சு, சாப்பாடு இன்னும் வரலை.
சாப்பாடு அதான் வெளியூர்னா அதான்.
வெளியே இதான் வந்துருச்சு, வந்துருச்சு. அவங்களுக்கு புரோட்டா வந்துருச்சு, தம்பிக்கு தோசை.
இந்த வாரம்
எல்லாரும் கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க.
தாரம்மா உனக்கு தானே. அது திருப்பி வருவாங்க உனக்கு வச்சா.
அதான் சாம்பிள் கொண்டு போய் வாங்கியிருக்கோம். அடுத்து ஆர்டர் சொல்லி ஆ இலை போடணுமாமோ?
அவனுக்கு இலை போடணுமா? அவனுக்கு இலை போடணும்.
உனக்கு இலை வேணுமாம்மா? அவருக்கு ஒரு இலை போடணுமா?
என்னம்மா என்னன்னு சொல்லு.
ஜூஸ் ஜூஸ் வேணுமா? ஜூஸ்
அவங்க பார்த்துட்டாங்க.
அதான் வந்தோடனே கேட்டான் ஜூஸ்.
ரொம்ப ஆமாண்ணே பஸ் ஏறும்போது
தோசையை ஊட்ட கொடுத்தா அவன் சாப்பிடாம அங்கிட்டு வேண்டாமா திருப்பி உட்காந்துருக்கு.
ரைஸ் வந்துருச்சு.
ஆ
ரைஸ் வந்துருச்சுண்ணே.
ஆமாம், ரைஸ்.
இந்த ஊரில் ரைஸ் எப்படி இருக்குன்னு தெரியல. சும்மா நம்ம ஊரில் வாங்கினாலே 1008 குறை சொல்லுவா. இப்போ என்னெல்லாம் சொல்ல போகிறாளோ தெரில. குறை சொல்றத மட்டும் என் மோனிக்கு நிற்கவே செய்யாது. எப்படி இருக்கு? பரவாயில்லையா? நல்லா இருக்கா?
ஓகே.
ஓகே.
ஒரு இடத்துல இருக்க மாட்டேக்கான்.
கீழே இறங்கணுமா? அப்போ
ம், கீழே இறங்கணுமா? பஸ் எடுக்குதா?
பஸ் எடுக்க சொல்லுவோமா? போய் சொல்லு. பஸ் எப்படி போகும்?
சேட்டை.
பஸ் எப்படி போகும் சொல்லு. வண்டி ஓட்டி காமி.
சாப்பிட்டு வந்தாச்சு, நல்ல சாப்பாடா.
அவன் சும்மாவே காரமாக கொடுப்பான். இல்லை டபுள் காரம் அப்படின்னாச்சு.
ஆமாம், ரைஸ் கொஞ்சம் காரமாக போடுங்க. ஏன்னா காரம் இல்லாமல், காரம் கொஞ்சம் உப்பு இல்லாமல் நம்ம ஊர் சைடு அப்படி தருவாங்களா? நான் அப்படின்னு நினச்சி நானும் கொஞ்சம் காரம் போடுங்கன்னேன். அவன் நல்லா காரமாக போட்டு கொடுத்தான்.
வாயில வைக்க முடியல பாதி என்கிட்ட தள்ளியாச்சு.
ஆமாம், நான் கூட உரப்பு சாப்பிடுவேன். ஆனால் சாருக்கு தான் உரப்பு பிடிக்காது. எப்படியோ கொஞ்சம் பாதி அங்கே தள்ளி விட்டாச்சு.
அது சாப்பிட்டு இவனுக்கு தோசை சொல்லி இவனும் சாப்பிடல. அந்த தோசையும் நான் தான் சாப்பிட்ருக்கேன். சரி, மிச்சம் மீதியை திங்கிறதுக்கு வேலை என்ன?
பாதி தூரம் போட்டாச்சுல, பின்ன என்ன?
பாதி கிடையாது, அது கொஞ்சம் போகல. என்னப்பா?
தூக்கம் வரல சாருக்கு, ஒரே ஆட்டம் தான்.
அவன் அரை மணி நேரம் அரை மணி நேரம் தூங்கினோடனே அது அவனுக்கு கொஞ்சம் இதாயிருது, தூக்கம் வர மாட்டேங்குது.
அதான் இப்போ சத்திரத்துலேருந்து ஜெயங்கொண்டானுக்கு பஸ் ஏறி இருக்கோம். இன்னும் போகிறதுக்கு 1 மணி நேரம் மேலே ஆகும்னு.
2 மணி நேரம்.
2 மணி நேரம் ஆகுமா? இதை விட்டால் பஸ்ஸு வந்து இந்த பஸ்ஸை விட்டுருந்தோன்னா இன்னும் 1 ஹவர் கழிச்சு தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கணும்.
இன்னும் 1 ஹவர் கழிச்சு.
அதான் விறுவிறுன்னு சாப்பிட்டுட்டு கிளம்பி வந்து பஸ்ஸை பிடிச்சாச்சு ஒரு வழியாக. இன்னும் எடுக்கலை, இன்னும் எடுக்க டைம் ஆகும் போல். ஸோ பார்ப்போம். அப்புறம் ஜெயங்கொண்டான போய் இறங்கியாச்சுங்க. அதுக்கப்புறம் புது மாப்பிள்ளை வந்து கார் கொண்டு எங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் அதில் ஏறி போயாச்சு வீட்டுக்கு.